சார், டிசம்பர் மாதத்துலேருந்து எலெக்ஷனுக்குள்ளேயும் ஒரு 3 மெகா திட்டங்களை வந்துட்டு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக திட்டமிட்டுருக்கான் சார். அதற்கான பணிகள்லாம் விரைவாக நடந்துட்டு இருக்கான்.
என்னென்ன மெகா திட்டம்?
மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குறது, இந்த விடுபட்டாங்கள மகளிர்களுக்கு அவர்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வழங்குறது, மூணாவது வந்துட்டு பொங்கலுக்கு காசு கொடுக்குறது சார். அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போடல. இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா 3000 ரூபா கொடுத்தா 6800 கோடி செலவாகும், 6000 கொடுத்தா 13,620 கோடி செலவாகும். இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு பெரிய நிதி சுமையெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
அது அப்படி சொல்ல முடியாது. இது ஒரு பெரிய நிதிச்சுமை. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். 95 கோடி இல்லை. நேற்றைக்கு முன்தினம் பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பல்கலைக்கழகங்களை திவாலாக்கும் திமுக அரசுன்னு சரியாக அதை சுட்டி காட்டி கையில் எடுத்திருக்கிறாரு. பல்கலைக்கழகங்கள்லாம் மூடிட்டு வால்டாக்ஸ் ரோட்டில் படிப்பகம் கட்டி என்னையா பண்ண போகிறீங்க நீங்கள்?
ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் சார், இங்கே சென்னையில் இருக்க ஒரு மிக பழமையான ஒரு நூலகத்தை பராமரிக்கவே இல்லை, அந்த புத்தகங்கள்லாம் வந்து கரையான் அரிச்சு இருந்துச்சுன்னு வந்துச்சு.
இன்னும் கொஞ்ச நாளில் இந்த நூலகத்தெல்லாம் மூடிடலான்ட்டு எனக்கு தோணுது. மீடியா ஸ்டடீஸ் டிபார்ட்மெண்ட்டோட பேராசிரியர் ஒருவர் வந்திருந்தார். அவர் தானே இப்போ ஜென்சிக்கு பாடம் எடுக்கிறாரு. அப்புறம் எப்படி இது பண்ணுறாங்க அது இதுன்றது எல்லாம் கேட்டுக்கிட்டு மீடியா இந்த விஷுவல் கம்யூனிகேஷனில் தான் ஒரு பேராசிரியராக இருக்கிறார். காலையில் ஷூட்டிங் வைக்கலாம், லைட்டிங் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா இவங்க சார் அதே ஷூட்டிங் சாயங்காலம் வைக்கலான்றாங்களாம். இல்லைப்பா அது லைட்டு இது மாதிரி இருக்குன்னா, சார் அதுக்கு ஆப் வந்துருச்சு, ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம். இதில் இருக்குது சார், என்ன சார் புது ஆப் ஒன்று வந்திருக்கு உங்களுக்கு தெரியல அப்படின்ட்டாங்க. என்னடான்னு கேட்டால் காலைல போய் எந்திரிக்க சொல்கிறீங்க அப்படி சொல்லிட்டு அவர் சொன்னது, இந்த தலைமுறை பார்க்காத ஒரு இடம், நுழையாத ஒரு இடம் நூலகம் என்று சொன்னார். அது உண்மை. நான் பார்க்குறேன் இன்றைக்கி பப்ளிஷிங் ஹவுசஸ் எல்லாம் மூடுறாங்க, விற்க மாட்டேங்குது புக்ஸு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் திருப்பி திருப்பி நூலகத்தை கட்டுறேன், அதுவும் கலைஞர் நூலகமாக கட்டுறேன்ட்டு சொல்கிறதே எனக்கு வந்து நீங்கள் இதை யோசித்து செலவு பண்ணணும்னு எனக்கு தோணுது. இன்றைக்கி எல்லாம் சாஃப்ட் காப்பி புக்ஸ் வந்துருச்சுப்பா. ஐபேடில் தான் படிக்கிறாங்க. நானே ஐபேடில் தான் படிக்கிறேன் புக்கு. வெளியூருக்கு போகிறேன், 5 புக்கு தூக்கிட்டு போக முடியுமா? நான் 1000 புக்கு இருக்குதுல்ல. ஸோ ரீதிங்க் பண்ணணும். லேப்டாப்பு கொடுக்குறீங்க, இந்த லேப்டாப்பை 10 லட்சம் மாணவர்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீர்கள். ஃபஸ்ட்டு வந்து இது மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கணுன்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை, அவர்களுக்கு அது தேவை. இப்படி நீங்கள் செலவு பண்ணுறீங்களே, இது வாக்குகளாக உங்களுக்கு மாறுமா?
ஏன் சார் மாறாது?
பூரா இங்கே இருக்காங்க, உண்டா இல்லையா நீ சொல்லு.
இல்லை, எதுக்கே இப்படி சொல்கிறீங்க? அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் வேறு திமுக பண்ணி இளைஞரணி மண்டல மாநாடுகளை வேறு அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, அதை பின்னாடி பேசுவோம்.
என்னப்பா? அதை இது முடிச்சுட்டு பேசிக்கலாம். ஸோ இது எந்த வகையில் பயன் தரும்? இன்னொன்று, 4 வருஷம் ஸ்கீமை நிப்பாட்டிட்டீங்க. எந்த வருஷம் ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ கொடுக்க போகிறீங்க?
செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அப்போ தேர்ட் இயர் இப்போ படிக்கிறவன் என்ன பாவம் பண்ணான்? அவன் காண்டாவானா மாட்டானா? ஏற்கனவே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான்.
அவனுக்கு தான் ஓட்டு இருக்கும்.
அவன் ஜூனியருக்கு லேப்டாப் வாங்குறத பார்க்கும்போது இன்னும் காண்டாகி வெளியில் போய் மாற்றி குத்துவான். உண்டா இல்லையா?
சரி, இந்த செகண்ட் இயர் பசங்களுக்கு கொடுக்குறீங்களே, இவங்களாவது போடுவாங்களான்னு பார்த்தா இவங்க அதில் விஜய்க்காக ரீல்ஸ் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எந்த வகையில் உங்களுக்கு இது பயனளிக்க போகிறது? அந்த கோபியில் பேசினவர் எடப்பாடி எனக்கு சொல்கிறாரு, தேர்தல் வருதுன்னு பயந்துக்கிட்டு 10 லட்சம் லேப்டாப் கொடுக்குறீங்க, நீங்கள் எங்கள் திட்டத்தை நீங்கள் நிறுத்திட்டீங்க இல்லையா? நான் விட்டீங்க. எப்படி வந்து ஒரு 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 போதுமான அறிவும் பக்குவமும் இல்லாமல் இவர்கள் திட்டங்களை செயல்படுத்துகிறார்கள் என்பதற்காக நான் சொல்கிறேன். விட்டுட்டீங்க, லேப்டாப் கொடுக்கல, விட்டு இந்த ரூபாயை உங்களுக்கு வாக்குகளை பெற்றுத்தரக்கூடிய திட்டங்களுக்கு செலவிடுங்கள் என்கிறேன். இந்த ஜென்ரேஷன் உங்களுக்கு ஓட்டு போடாது. Vijay வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் இதை பண்ணியிருந்துருக்கலாம். வரும் எப்போ அது லேப்டாப் கொடுத்து இப்போயாச்சும் கொடுத்தாங்களேப்பான்ட்டு அதில் ஒரு 50% ஓட்டா கன்வெர்ட் ஆகும். இது போச்சா? மகளிர் உரிமை தொகை விடுபட்ட மகளிருக்கு இன்னும் அந்த டெண்டர்லாம் ஃபைனலைஸ்டு. நானே நம்ம நிகழ்ச்சியில் சொன்னேன்ல, கரப்ஷன் இல்லாமல் உதயநிதியை தலையிட்டு சிறப்பாக இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறார். நல்ல branded laptops, Acer, HP, Dell, நல்ல தரமான லேப்டாப் கொடுக்குறாங்க, செயல்படுத்தியிருக்கார். இப்போ வாங்காதவன் பூரா உனக்கு எதிராக திரும்புவானா மாட்டானா? வாங்குறவங்களோட வாங்காதவர்களோட எண்ணிக்கை அதிகமாக
ஏற்கனவே உங்களுக்கு எதிராக இருக்காங்க எல்லாரும்.
இருக்காங்க. இப்போ இன்னொன்று, நடுவில் ஒரு செக்மெண்ட்டை மட்டும் பிரித்து நீங்கள் அதை பேம்பர் பண்ணுறீங்க. அப்போ மீதி இருக்க செக்மெண்ட் பூரா உங்களுக்கு எதிராக திரும்பும்ல. என்ன லாஜிக்கே அது? அடுத்து மகளிர் உரிமை தொகை
28 லட்சம் பேர் விடுபட்டிருக்காங்க.
விடுபட்டிருக்காங்க. இப்போது இந்த 28 லட்சத்தில் 8 லட்சம் வாக்குகளாக கன்வெர்ட் ஆனாலே அது சாதனை. That's a good இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் 8 லட்சம் கூட கன்வெர்ட் ஆகாது. பக்கத்து வீட்டுக்காரி 3 வருஷமாக வாங்கின்னு இருக்கிறா, நீ எனக்கு இப்போ வந்து கொடுக்குற 1000 ரூபாய்
சண்டை போடுறாங்க அங்க இங்கன்னு இப்படியான சண்டையெல்லாம் வருது.
நடக்குதா? சிம்பிளாக நமக்கு தோணுமா தோணாதா? காரு வச்சிருக்கிறா, 3 வருஷமாக வாங்கிட்டு இருக்கிறா பக்கத்து வீட்டுக்காரி, எனக்கு இப்போ கொண்டு வந்து கொடுக்குற எலெக்ஷன் வருதுன்னு, இது எப்படி ஓட்டா கன்வெர்ட் ஆகுன்றேன். இன்னொன்று, கடுமையான நிதி சுமையை உருவாக்குகிறது. இப்போ நீங்கள் இந்த விடுபட்ட 25 லட்சம் பேருக்கு கொடுத்தீங்கன்னா ஜனவரி மாதம் பொங்கல் காசு கொடுக்கறது கஷ்டம், ரைட்டா? எடப்பாடி கொரோனா பீரியட்லேயும் காசு கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? வருவாய் இல்லாதப்போ கொரோனா பீரியடில் காசை கொடுத்துட்டு பொங்கலுக்கு எலெக்ஷன் ஒட்டி பொங்கலுக்கு ஒரு அமௌண்ட் எடுத்து விட்டார், 2500 நினைக்கிறேன் இல்லையா?
2500 தான் சார்.
அப்போது நீங்கள் வெளியில் கொடி பிடிச்சிட்டு என்ன சொன்னீங்க? ஏன் 5000 கொடுக்கவில்லை
இந்த வாட்டி இவங்க 10,000 சொல்லணும் சார் எதிர்கட்சி.
கேட்குறாங்க. இப்போது பொங்கலுக்கு கொடுக்கறது கஷ்டன்றேன் நான். கட்டும் நெருக்கடியில் இருப்பீங்க. அப்படி ஒருவேளை இவங்க எல்லாத்தையும் எடுத்து போட்டு பொங்கலுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கலான்னு நினைக்கிற நேரத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை கொடுக்க விடாமல் பண்ணும். அப்புறம் நிர்மலா எதற்குத்தான் இருக்கிறார்? நெரிப்பாங்க கழுத்தை. நாங்கள் பீகாரில் 10,000 கொடுத்து ஜெயிக்கிறோம், நீங்கள் அதே காசில் பாதி காசு கொடுத்துங்க ஜெயிக்கலான்னு பார்க்குறியா, எப்படி கொடுக்குறேன்னு பார்க்குறேன். அதனால் எந்த வகையில் இவர்களுக்கு இது பயனளிக்க போகிறது என்பது எனக்கு தெரியவில்லை.
இல்லை சார், இவங்க இவ்வளோ பிளான் போட்டு வச்சுருக்காங்க. எப்படியும் பொங்கல் காசை எப்படியும் ஜனவரியில் கொடுத்துருவாங்கன்னு வைங்க. மிச்ச திட்டத்தெல்லாம் மகளிர் உரிமை தொகை டிசம்பர் 15லேருந்து தொடங்குது. இந்த லேப்டாப்லாம் வந்துட்டு எப்படியும் ஏப்ரல் வரைக்கும் போகும். ஏன்னா இப்போ தான் வந்து டெண்டர் விட்டுருக்காங்க. அதுக்குள்ளேயும் இவங்க ஜனவரி பிப்ரவரிலேயே எலெக்ஷன் இதை அறிவிச்சிட்டாங்கன்னா, டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா
அதெல்லாம் சைஸாக பார்த்து திமுக எப்போ அப்செட் ஆகுமோ அது மாதிரி ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பீகார் தேர்தல் டேட்டெல்லாம் பார்த்தோன்னா பிரைம் மினிஸ்டர் போய் சுற்றி கித்திலாம் முடிச்சு ஸ்கீமுலாம் அனௌன்ஸ் பண்ணி முடித்த உடனே பொறுமையாக டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இங்கே இவங்க எதிர்பாராத ஒரு நேரத்தில் பொசுக்குன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
பாருப்பா, தேர்தலில் திமுக ஜெயிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பிஜேபி பண்ண போகுதுப்பா, அவ்வளோதான்ப்பா, விடுப்பா.
அதாவது திமுக அவங்களோட கூட்டணி கட்சிகள் மேல ஒரு நம்பிக்கை வச்சுதானே ஜெயிப்போம்னு நினைக்கிறாங்க. ஸோ அது மாதிரி பிஜேபி தான் கூட்டணி வச்சிருக்கவங்கள நம்பி ஜெயிச்சிருவாங்க. கரெக்டா?
ஆமாம், அவங்க கூட்டணி அமைப்பான தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு உதவி செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறது?
ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ்.
இதற்கு நடுவே அந்த சிபிஐ சேர்ந்த டிஏஜி ஒருவர் சம் தாக்கூர் வந்து நேற்று கரூரில் அந்த சம்பவம் நடந்த வேலுசாமிபுரம் உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு நடத்தியிருக்கிறார். இப்போ இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த நேரத்தில் தமிழக அரசு நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த சிறப்பு புலனாய்வு குழு, சிபிஐ விசாரணை மற்றும் தமிழகம் சாராத 2 IPS அதிகாரிகள் அந்த குழுவில் இடம்பெற வேண்டும் ஆகிய அந்த உத்தரவுகளை ரத்து செய்ய வேண்டும் என்று மேல்முறையீடு செய்திருக்கு.
இப்போ திமுக அரசு திட்டமிட்டு இது சதி செஞ்சிருக்கா, பயக்கிறாங்களா?
இல்லை, இது எதற்கு? நீங்கள் ஏன் அச்சப்படுறீங்க?
அதான் சார் எனக்கு தெரியல.
யார் விசாரிச்சாலும் என்ன உண்மையோ அதுதான் வெளியே வர.
அதுதான் மாலதி நான் சொல்ல வந்தேன். ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகியா இருக்கட்டும், அல்லது அதில் இருக்கக்கூடிய IPS அதிகாரிகளாக இருக்கட்டும், பிரவீன்குமார் தான் நினைக்கிறேன் அந்த எஸ்பி, சிபிஐ எஸ்பி பேர், அவராக இருக்கட்டும், யார் வேண்டுமானாலும் விசாரிக்கட்டும். திமுக திட்டமிட்டு 41 பேரை கொன்றிருக்கிறார்கள் என்று பொய்யாக ஆதாரங்களை உருவாக்க முடியுமா?
ஒரு குழுவை போட்டுட்டு எஸ்ஐடியும் உச்சநீதிமன்றம்
போட்டிருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, பொய்யா இந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை உருவாக்க முடியுமா?
ஆதாரங்கள்லாம் உருவாக்க முடியாது.
என்ன இருக்கோ அதை தான் சொல்ல போகிறாங்க இல்லையா? எப்படி இருந்தாலும் உங்கள் சைடு தப்பு இருக்குன்றது வந்து தான் தீரும். கரூர் டவுன் டிஎஸ்பியை போட்டு ஒரு வாரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க, தெரிஞ்சிடும். எத்தனை போலீஸ் தான் ஏன் வந்தாங்க? உங்கள் ஏடிஜி ஒரு நம்பரை சொல்கிறாரு, அமுதா ஏஸ் ஒரு நம்பரை சொல்கிறாங்க, சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஒரு நம்பரை சொல்கிறாரு, எத்தனை போலீஸ் தான் ஏன் வந்தாங்க? ஏன் என் வீடியோவில் ஒரு போலீஸை கூட காணான்ட்டு கேட்டிருப்பாங்க. இப்போ இதற்காக 50 லட்சம் ரூபாய் செலவு செய்து சித்தார்த்த லூத்ராவையும் முகுல் ரோஹத்கியையும் கொண்டு போய் நிறுத்தி இந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திடம் நீங்கள் கோரிக்கை வைப்பதற்கான காரணம் என்ன, தேவை என்ன? அப்போது தவெக சொல்வது போல இது சதி செயலா? நீங்கள் ஏதாவது தவறு செய்திருக்கிறீர்களா? உங்களுக்கு இதில் பங்கு இருக்கிறதா? ஒரே இரவில் இத்தனை பேரின் உடல்களை போஸ்ட்மார்ட்டம் செய்ததில் ஏதாவது மர்மம் இருக்கிறதா அப்படின்ற கேள்வி தானே எழுது வந்துருச்சு. நம்ம எல்லாரும் பார்த்தோம். கிட்டத்தட்ட ஆர்டர் போட்டு ஒரு மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் நான். எதுக்கு இப்போ அப்பீல் போகிறீங்க? இதுக்கு அப்பீல் போகிறீங்க, ஆம்ஸ்ட்ராங் கேஸுக்கு அப்பீல் போகிறீங்க, கிட்னி திருட்டுக்கு அப்பீல் போடுறீங்க.
தூய்மை பணியாளர்களுக்கு காசு இல்லைன்றாங்க, மகளிர் உரிமை தொகைக்கு காசு இல்லைன்றாங்க, பொங்கலுக்கு காசு கொடுக்க இல்லைன்றாங்க, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லைன்றாங்க.
சரியான பாயிண்ட் கேட்டீங்க. ஆ ஆ
இங்க மட்டும் அள்ளி எடுத்துட்டு போய் இறைக்கிறாங்களே சார்.
எதுக்கு கொடுக்குறீங்க? எதுக்கு இப்படி செலவு பண்ணுறீங்க? ஒவ்வொரு ஹியரிங்க்கும் 30 லட்ச ரூபா வாங்குற சீனியர் கவுன்சில் எதுக்கு என்கேஜ் பண்ணுறீங்க?
ஆம்ஸ்ட்ராங் வழக்கெல்லாம் 2 வாட்டி அப்பீல் பண்ணுறாங்க.
என்னோட கேஸுக்கெல்லாம் சித்தார்த் லுத்ராப்பா. கடந்த வாரம் என்னுடைய வழக்கு நான் செய்த மேல்முறையீடு ஒன்று வந்திருந்தது. அதில் பார்த்தால் முகுல் ரோஹத்கி. நான் நினச்சிக்கிட்டேன் அவ்வளோ ஒருத்தா நம்ம ரோஹத்கியை வச்சு வாதாடுற அளவுக்கு ஒரு சாதாரண ஆள். இவர்கள் பக்கம் ஏதோ தவறு இருக்கு என்று தான் என்ன தோன்றுகிறது. இந்த விஷயத்தில் ஒரு மாதம் ஆச்சுப்பா. இந்த விஷயத்தில் அப்பீலுக்கான அவசியம் என்னப்பா? And one more, justice Aruna Jagadeesan ஆணையத்தோட விசாரணை தொடர வேண்டும்.
அவங்க பேட்டி அளிச்சதை பார்த்தீங்களா?
அன்னைக்கு இவங்க ஒரு எடப்பாடி பழனிசாமி பேசினார். உச்சநீதிமன்றத்திலும் ஏதோ ஒரு தரப்பு இந்த வாதத்தை எடுத்து வைத்தது என்று எனக்கு நினைவு. அரசாணை கூட வெளியிடுவதற்கு முன்னால் நள்ளிரவு 12 மணிக்கு ஆணையத்தை உருவாக்கி மறுநாள் காலை 11 12 மணிக்கெல்லாம் விசாரணை தொடங்கி பேட்டி அளிக்கிறாங்க அவங்க. ஏன் லைட்டு போடல? லைட்டு போட்டிருந்தா இது நடந்திருக்காது. திருப்பியே சொல்லிடுறாங்க எங்க கேமரா முன்னாடி. அந்த விசாரணை ஆணையம் தொடர வேண்டும்னு நீங்க ஏன் துடிக்கிறீங்க? எவ்வளோ அறிவு கெட்டவங்கன்றது தெரியுதா? இப்போதானேப்பா அது ஓஞ்சிருக்கு. இவங்க தாவேக்கெல்லாம் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க அது ஒரு சதி, அந்த சதினால தான் நாங்களே அந்த பக்கத்து போகல, அந்த சாவு வீட்டு பக்கத்து போகல அப்படின்னு. இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக சார்பில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு திரும்பி செல்லும் போது ஒருவர் மாரடைப்பில் உயிரிழந்து விட்டார் என்று செய்திகள் வெளியே வந்து. எடப்பாடி என்னப்பா பண்ணாரு?
போய் அஞ்சலி செலுத்திட்டு 10 லட்ச ரூபா நிதி உதவி வழங்கிட்டு
பத்திரிகையாளருக்கு பேட்டி அளித்தாரா? மாலை போட்டாரா? வந்து பேசினாரா? Vijay போக முடியாதுன்றதை நான் ஒத்துக்கிறேன் தம்பி. Vijay தான் போகணுன்ட்டு நான் அடாவடியாக பேசுகிற ஆள் இல்லை. Vijay போக முடியாது, லாஜிஸ்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை நான் புரிஞ்சுக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் இவங்களுக்கு என்ன கேடு?
சார் விடுங்க சார், விதி சதி செஞ்சிருச்சு.
இவங்களுக்கு என்ன கேடு? இப்போ ஏம்மா அங்கே பார்த்தீங்கல்லம்மா, ஏம்பா யாராவது அனுப்பி போய் மாலை போட்டு வர சொல்லுங்கப்பான்னு சொல்கிறதுக்கு எடப்பாடி எவ்வளோ நேரம் இருக்கும்? உன் தொண்டன் அப்படி போய் நான் நிற்கிறேன், என் தொண்டனுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் இயல்பாக மாரடைப்பில் இறந்துருக்காரு. உங்களை மாதிரி நெரிசலில் சாவல. எல்லா கட்சிக்காரனும் இலை வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டான். ஒரு வாரம் கழித்து ஃபோனை எடுத்துகிட்டு போய் பேசுகிறீங்க. நான் அதை ஒப்பிடணும். ஒரு அரசியல் கட்சி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வாய் சவடால் மட்டும் விடாதீங்கன்றேன். இந்த தந்தி டிவியில் ஒரு பேட்டி வந்திருக்கு ஆதவ அர்ஜுன், அந்த அசோகவர்ஷினி கேட்குறாங்க, சார் Vijay போக முடியாதுன்றதை நான் ஒத்துக்கிறேன், மற்ற நிர்வாகிகள் ஏன் சார் போல தலைமறைவாக போயிட்டாங்க அப்படிலாம் சொல்றது. எங்களை சுற்றி பெரிய சதி இருக்குது, இது என்ன பதிலாது? உங்களை சுற்றி தான் பெரிய சதி இருக்குல்ல, எதுக்கு அரசியல் வரீங்க? போக வேண்டியது என்ன? உலகத்தில் எங்கேயாவது இங்கே பர்மிஷன் கிடைக்கலன்னு பக்கத்து ஸ்டேட்டில் போய் பேரணி நடத்துவானே, அங்கேயும் கொடுக்கல. இது தெரிஞ்சுக்கணும், இது ஒரு உங்கள் கடமை, புரியுதா? இது ஆப்ஷன் கிடையாது, மேண்டேட்ரி. நீ எடப்பாடி போகாமல் இருந்திருந்தானா நம்ம பேசியிருப்போமா? அவர் கூட்டத்துக்கு வந்து ஒருத்தர் போகலன்னா அங்கே போய் மாலை போடுறத விட இவருக்கு என்ன வேலை இந்த ஆளுக்குன்னு கேட்போமா? கேட்க மாட்டோமா? அது அப்போ உங்களுக்கு பொருந்தாதா? கூச்சமேல வந்து பஞ்சு டைலாக் பேசினுக்கிறீங்க. ஸோ மக்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வாக்களிக்கிறதுக்கு பற்றி முடிவெடுப்பாங்க, புரிஞ்சுக்குங்க.
எல்லாரும் உங்களோட சினிமா சாமை பார்த்து உழுந்து கண்மூடித்தனமாக ஓட்டு போடுறதுக்கு எல்லாரும் வந்து ஜென்சி வாக்காளர்கள் அல்ல. இங்கே அந்த விஷயத்தை நான் மன்னிக்கவே மாட்டேன் தம்பி.
இல்ல, அது தொடர்பா நிறைய மக்களுக்கு அதிருப்தி இருக்கு சார். முன்னாள் IAS திருமிகு சந்திரலேகா அவங்களும் சொல்றாங்க சார், எங்க ஒரு இடத்துல இது மாதிரி துர்சம்பவம் நடந்திருக்கு, அவங்கள கூப்பிட்டு நீங்க வந்து சமாதானப்படுத்துவீங்களா இல்ல வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க ஒரு பொதுமக்கள் பார்வையை தான் முன்வைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
காமன் சென்ஸுமா. நீங்கள் இந்த பனையூருக்கு வர வச்சு நீங்கள் இந்த இது பண்ணது இதெல்லாம் லேட்டஸ்ட் ஸ்டேஜ், இதெல்லாம் விடுங்க. நீங்கள் வேறு பல்வேறு காரணங்களை நீங்கள் சொல்லலாம். உங்கள் நிர்வாகிகள் ஏன் வீட்டுக்கு செல்லவில்லை? அவ்வளோ பேர் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்லேருந்து வெளியில் போயிட்டு சுற்றிக்கிட்டு இருந்துட்டு இன்னைக்கு வந்து பஞ்ச் டைலாக் பேசுகிறீங்க, பிளாஸ்ட் பிளாஸ்ட்ன்றீங்க. அப்போ ஒரு கிரைசிஸ் வந்தால் இப்படி ஓடக்கூடிய உங்களுக்கு நாட்டை ஆளணுன்ற ஆசை ஏன் என்று தான் நான் கேட்கிறேன், மக்கள் கேட்கிறார்கள். இதை தொடர்ந்து கேட்பாங்க. போய் அவர் சொல்கிறாரு, அது கேட்குறாங்க அசோகவர்ஷினி, சார் Vijay போல பரவாயில்ல சார், நீங்கள் நிர்வாகிகள் ஏன் சார் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடுறீங்க அப்படின்னு கேட்டால் எங்களை சுற்றி ஒரு சதி நடக்குது
அதிலே திமுகவே எதிரி இல்லைன்றார் சார்.
சொல்கிறது. எல்லாரும் ஓரணியில் இருக்கணுமா, அப்புறம் திமுக எதிர்க்கணும். நீ இதை பாரு, 40 நிமிஷம் பேட்டி, கடைசி வரைக்கும் புரியாது உனக்கு என்ன சொல்ல வர்றாருன்னு. அசோகவர்ஷினி கிராஸ் கொஸ்டின்ஸ் ஏதாவது கேட்டால் நான் என்ன பேச விடுங்க, அந்த கேள்வியை கேட்க விடுறதில்ல, கடைசி வரைக்கும் அந்த கேள்விக்கு பதிலே சொல்றதில்ல.
இந்த கமல்
அசோகவர்ஷினி திருப்பி திருப்பி கேட்குறது அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா? ஜெயலலிதா பற்றி கேட்குறாங்க, இறந்து போனவங்களை பற்றி நாங்கள் பேசுறதில்ல. திமுக ஊழல் கட்சின்னு சொன்னோன்னே திமுக மேலே சர்க்காரியா கமிஷன் ஊழல்லாம் இருக்கணும்னு அவங்க அசோகவர்ஷினி கரெக்டாக கேட்குது அந்த பொண்ணு. சார் அது நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டு, இது நிரூபணமான குற்றச்சாட்டு அப்படின்னு சொன்ன பக்கம் பக்கமாக இருக்குது அதில். சரி, கருணாநிதி மட்டும் செத்து போலியா, அவர் இறந்தவர் இல்லையா? வசதி உருட்டுறது. இப்போ ஏன் ஜெயலலிதா பற்றி பேச முடியலன்னா பாகில ஒருத்தர் படத்தை வச்சுட்டு சுற்றுறாரு, புரியுதா? நான் அந்த நம்ம அன்னைக்கு அந்த தவெகவோட போக்கையே திசை மாத்திட்டாரு செங்கோட்டைன்னு நான் சொன்னேன்ல. இன்னைக்கு நீங்கள் இந்த வேலையை பண்ணலன்னா அதிமுக ஊழல் கட்சின்னு தைரியமாக சொல்லலாமா? அவர்கிட்ட நீங்கள் ஜெயலலிதா பெயரையோ படத்தையோ பயன்படுத்தக்கூடாது என்ற நிபந்தனையை விதிக்க முடியாத இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். பா வந்தா போதும் பா. அவர் வரும்போது கண்டிஷனோட வர்றாரு, அம்மா படம் இல்லாமல் நான் வெளில எல்லாம் வரமாட்டேன் அப்படின்றாரு. சரி வச்சுக்கோங்க. அவங்க அசோகவர்ஷினி சொல்றது மாதிரி Jayalalithaa was convicted by a court. அவங்க ஊழல்வாதி இல்லையா? அவங்க படத்தை உங்கள் கட்சியோட பொதுச் செயலாளர், இது தலைமை ஒருங்கிணைப்பாளரா? தலைமை ஒருங்கிணைப்பாளர் பாக்கெட்டில் வச்சுட்டு சுற்றுவாராம். அவங்க படத்தை தவெக கட்சி அலுவலகத்தில் வச்சுப்பீங்களா? ஆனால் திமுக ஊழல் கட்சியா?
வேணா ஆதவ் இப்படி சொல்லியிருக்கலாம், ஏங்க அது பெங்களூர் கோர்ட் கொடுத்த உத்தரவு, அவங்க உயிரோட இருந்திருந்தாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போயிருப்பாங்க, அப்பீல் பண்ணி அவங்க வெளியே கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்கு, இறந்து போயிட்டதுனால அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்கல.
அதை விட இன்னும் எளிதாக ஆதவ் ஸ்டைலில் நான் சொல்கிறேன். அது பெங்களூர் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு, அதனால கர்நாடகாவில் தான் ஜெயலலிதா குற்றவாளி, தமிழ்நாடு கோர்ட்டு அது கொடுக்கல, அதனால தமிழ்நாட்டில் ஜெயலலிதா குற்றவாளி இல்லை.
கரெக்டான பாயிண்ட் சார்.
ஆ யோ யோ இப்போ இவங்களோட சிக்கல் புரியுதா? ஏடிஎம்கே ஊழல் கட்சின்னு சொல்ல முடியாது, ஜெயலலிதா அட்டாக் பண்ண முடியாது. திமுக ஊழல் கட்சின்னு சொல்கிறீங்கன்னா அப்போ ஊழல் பண்ணி தண்டிக்கப்பட்ட ஆளை தூக்கின்னு வந்து மேடையில் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அவர் அம்மா படம் இல்லாமல் வெளில வர மாட்டார். அவரை தலையில் தூக்கி வச்சுட்டு கொங்கு பொறுப்பாளரை போட்டு என்னது ஒருங்கிணைப்பு குழுவோட தலைவரா?
அப்படிதான் சொன்னாங்க.
ஆமா, நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
எந்த கட்சியிலுமே இப்படி ஒரு போஸ்டிங் இல்லை.
அது வாய்க்குள்ளேயும் வர மாட்டேங்குது.
ஆமாம், வச்சுருக்காங்க இல்லையா?